வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஆன்மீகமும் ஜோதிடமும் வேற வேறையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இந்த ஆன்மீகமும் ஜோதிடமும் சேர்ந்தது தான் ஒரு கலவை அப்படிங்கிறது சொல்லலாம். கடவுளுடைய அனுகிரகத்தோடு தான் நம்ம ஜோதிடத்தை தொட முடியும். அந்த ஆன்மீக தொடர்பு இருந்தால் மட்டுமே நவ கிரகங்களை உணரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். இப்போது நிறைய நண்பர்கள் ALP கிளாஸில் வந்து படிப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்லுவோம், இந்த தேடுதல் அப்படிங்கிறது இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, இத்தனை மாதத்துக்கு முன்னாடி, இல்லைன்னா இத்தனை காலத்திற்கு முன்னாடி உங்களுக்கு இருந்தது அப்படிங்கிறத சொல்லுவோம். கர்ம தொடர்புன்னு சொல்லலாம். இந்த ராகு கேதுவுடைய நட்சத்திர புள்ளிகள் வரும்போது தான் நம்மளுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது அங்கே ஆக்டிவேஷனில் வரும். நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், ராகு கேது வந்தவொடனே பரிகாரம் பண்ணால் பலிக்கும், ஒரு செயல் செஞ்சால் உங்களுக்கு அது நடக்கும், தங்கு தடையின்றி அது செயல்படும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது. இன்ன வரைக்கும் நண்பர்கள் எல்லாருமே ஒரு கிரக பயிற்சி நடக்கும்போது நம்ம பேர் நம்ம நட்சத்திரத்துக்கு அந்த சாந்தின்னு செய்யக்கூடிய ஹோமங்களும் அந்த பரிகாரங்களும் செய்கிறீங்கன்னா எல்லாருமே செய்கிறீங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ உங்களுக்கு அந்த கிரக மாற்றத்துடன் நம்மளுடைய ஆத்மா சம்பந்தப்பட்டது ஆன்மீகம், ஆன்மீகத்தோடு சேர்ந்து அந்த ஜோதிடமும் கை கொடுக்குதானா கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்குது. கிரகங்கள் எங்கேயோ சேஞ்ச் ஆகுது, ஆனால் நம்ம இங்கே உட்காந்து ஒரு கோவிலில் ஒரு மாலை மாற்றி ஒரு ஹோமத்தில் அப்படிங்கிறது நம்ம கலந்துக்கிறோம். மாலையை போட்டுட்டு கூட உட்காந்துக்கிறோம் நம்ம, கரெக்டுங்களா? அப்போது எங்கேயோ இருக்கிற கிரகங்கள் நமக்கு வழிகாட்டுது. அந்த ஆன்மீக தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு வர்றது அப்படிங்கிறத எல்லாருமே உணர்றீங்க. அந்த தொடர்பு இருக்கிறதுனால தான் இன்றளவிலும் எல்லாருமே அந்த பூர்வ புண்ணியம், குலதெய்வம், குழந்தைகள் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழக்கூடிய தன்மை இருக்குதானா இருக்குது. ஏதோ வித ஒரு ஏதோ ஒரு விதத்தில் அழுத்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் சுவாமி கும்பிடாத வீட்டில் வந்து அந்த விளக்கேற்றாத நாட்கள் அப்படிங்கிறது எந்த வீடுகள்லையும் இருந்தது கிடையாது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கிரகம் வந்து, அதாவது இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது நமக்கு அது வழிகாட்டுதானா வழிகாட்டுது. அந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு அது செய்ய வைக்குதானா செய்ய வைக்குது. இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது நவ கிரகங்கள் சொல்லலாம். நீங்கள் ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா முதல்ல அந்த பிரகாரம் வழியாக தான் நீங்கள் எல்லாருமே போவீங்க. முதல்ல பிரகாரம் சுற்றணும், பிள்ளையாரை கும்பிடணும், அப்புறமாட்டி உப தெய்வங்களை கும்பிடணும், அதுக்கப்புறமாட்டி மூலவஸ்தானம் யார் இருக்காங்களோ மூலவரை கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் நவ கிரகங்களை கும்பிடுறீங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆன்மீக வழியாகத்தான் வந்து கடைசியில் அந்த நவகிரக வழிபாடு, அதுக்கப்புறம் பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது பண்ணுறீங்க, கரெக்டுங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு அந்த தொடர்பு இருக்குதானா கண்டிப்பாக தொடர்பு இருக்குது. நம்ம இன்னைக்கு இது கற்றுக்கலை, நம்ம பிறந்ததுலேருந்தே நம்ம பாட்டி நம்ம தாத்தா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் கோவிலில் இங்கெல்லாம் சுவாமி கும்பிட்டுட்டு வா, முதல்ல பிள்ளையாரை குட்டு, பிள்ளையார்ட்ட வேண்டிக்கோ, பிள்ளையார்ட்ட மன்னிப்பு கேளு, தோப்புக்காரணம் போடு. ஏன் தோப்புக்காரணம் போட்டீங்க? அஞ்சு வயசு குழந்தையானாலும் தோப்புக்காரணம் போடுது, ஐம்பது வயசு நானாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா யாராக இருந்தாலும் சரி, அந்த வயதில் உள்ளவங்க தோப்புக்காரணம் போடுறாங்கன்னா தோப்புக்காரணம் போட்டுட்டு தான் போகிறாங்க. நம்ம செய்ததை இன்றைக்கு செய்ததை இன்றைக்கே நம்ம கரைக்கிறோமானா கரைச்சிட்டு தான் போகிறோம். அப்போ அந்த ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் நம்ம வாழ்க்கையில் இயங்குதானா நூறு சதவீதம் இயங்குறது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நிறைய நண்பர்களுக்கு அது தெரியலை. ஒரு வெள்ளிக்கிழமையானால் நம்ம அம்மனை கும்பிடுறோம், அந்த வெள்ளிக்கிழமைக்குரிய ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறத நம்ம போடுறோம். அது ஜோதிடமானா ஜோதிடம். அந்த வெள்ளிக்கிழமைக்குண்டான கிரகங்கள் அந்த வலிமை இல்லாததுனால அதை பலப்படுத்துறதுக்காக அந்த நேரத்தில் நம்ம ட்ரெஸ் அப்படிங்கிறது போட்டுக்கிறோம். ஒரு சனிக்கிழமையாச்சுன்னா சனீஸ்வர பகவானை போய் கும்பிடுறோம், அவருக்கு எள் தீபம் அப்படிங்கிறது போடுறோம். சனி பகவானுக்கு பிடித்ததை க எள் பிரசாதம் அப்படிங்கிறதையும் எள்ளுருண்டை அப்படிங்கிறதையும் நம்ம சாப்பிட்றோம், அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். நம்ம அதை செய்கிறோமானா கண்டிப்பாக செய்கிறோம். அப்போ அந்த நவகிரகங்கள் நமக்குள்ளே இருக்குதானா கண்டிப்பாக இருக்குது. நம்மளை அவங்க பாதுகாத்து கொண்டு போகிறாங்களன்னா அந்த ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்க பாதுகாக்கிறாங்க, நம்ம அவங்களுடைய வழியில தான் நடக்கிறோம். இந்த ஜோதிடம் தனியாக ஆன்மீகம் தனியாகங்கிறது கிடையாது. எல்லாருக்குள்ளேயுமே ஜோதிடம் அப்படிங்கிறது இருக்குது, ஆன்மீகம் வழியாக அது வெளிப்படுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.